வணக்கம்
வணக்கம். இன்று நம்முடைய தீர்வு சேனலுக்கு புதிதாக நம்மளோட தம்பி வந்துட்டு அறிமுகமாகிறார். வணக்கம் தம்பி, உங்களுடைய பெயர் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா முகமது இப்ராஹிம்.
ஒரு நிமிஷம் லைட் போட்டுக்கிறேன்.
போடுங்க. என்னோட பேர் வந்து முகமது இப்ராஹிம். அண்ணன் அழைப்பை ஏற்று அவரோட சேனலில் வந்து வீடியோ கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். என்ன அண்ணன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தற்போது அரசியல் களத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது தோழர் மணிமாறனும் தோழர் வெங்கட அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சமூக ரீதியாக வந்து நிறைய வீடியோஸ்லாம் வந்து நமக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. டே டு டேல நம்ம இருக்க இப்போ இருக்கிற டைமில் வேலைக்கு போனோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமான்னு இருக்கும். ஆனால் சமூக ரீதியாக நிறைய அரசியல் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இருக்க காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாமல் ஒரு சில சட்டத்தை பாஸ் பண்ணுறாங்க. போனதுக்கு அப்புறம் தெரியும் சட்டம் பாஸ் பண்ணிட்டாங்கய்யா, எங்கேயா இருந்தீங்க இவ்வளோ நாளா, இப்போ வந்து போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி நிறைய சட்டங்கள் நிறைய வந்து நம்மளை மாற்றிக்கிட்டே இருக்கு. அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அம்பேத்கரை பற்றி வந்து நீங்கள் வந்து சாமி பேரை சொன்னீங்கன்னாவது போஜனம் கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போவீங்க. வேற எவன் சொர்க்கத்துக்கு போவான் எவன் நரகத்துக்கு போவான் இவனுங்களே டிசைட் பண்ணிடுறானுங்க. ஒரு மேதாவி ஒரு அரசியல் சாசனம் வந்து கொண்டு வந்து எவ்வளோ விஷயங்களை நமக்கு வந்து அறிவுபூர்வமாக நிறைய விஷயங்கள் இப்படிலாம் பண்ணணும், இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருக்கு. இவனுங்க வந்து என்ன சொல்றது, இவங்களை வந்து சாமி பேரை சொன்னீங்கன்னா போஜனம் கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போவீங்க, இப்படிலாம் சொல்லி அரசியல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கேட்டால் நம்ம ஊரில் இருக்க தலைவர் ஒருத்தர் இருக்காரு, கோட், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா அவரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு கோட் இருக்காரு பிஜேபியில, அவர் வந்து அவர் அப்படி சொல்லலைங்க, அவரு வந்து என்ன சொல்றது லைக் சும்மா அப்படி சொல்லியிருப்பாருங்க. அவரெல்லாம் அப்படி சொல்லக்கூடிய ஆள் கிடையாதுங்க, இவங்க மாத்தி சொல்றாங்கங்க.
கடந்து போறது அதை.
அப்புறம் வந்து நீட்டு வாங்க, நீங்க நீட் எழுதுங்க, குரூப் ஃபோர் எழுதுங்க, நீங்களே எப்படி பாஸ் ஆனீங்கன்னு இது வரைக்கும் யாருக்கும் ஒழுங்கா தெரியல. கேட்டா வந்து என்கவுண்டர்ன்றீங்க, ஏதோ கண்டம் விட்டு கண்டம் போனேன்னு சூர்யா படம்லாம் பேசுறீங்க. என்னத்த சொல்றது போங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதனால தோழர்கள் ரெண்டு பேரும் இந்த சேனல்ல வந்து நிறைய விழிப்புணர்வு வீடியோஸ்லாம்
சந்தோஷ் தோழர் மூணு நாலு பேர் சொல்லு, பாலச்சந்திர தோழர்.
ஆஹ் நாலு பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். அவங்களாம் வந்து இன்னும் நிறைய வந்து நம்மளுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால தோழரோட சேனல்ல வந்து இன்னைக்கு நம்ம பேச வந்ததுக்கு வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கிறது.
இப்ப சமீபமா நடக்கிறது வந்துட்டு நம்ம நினைக்கிறது ஏதோ அரசியல் சூ வேற ஏதோ சட்டம் போடுறதுக்காண்டி இந்த மாதிரி விஷயங்களை மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த அம்பேத்கர் சூ இதை கொண்டு வர்றதும் சரி, இளையராஜா விட்டு கோயிலை விட்டு வெளியே போகிற விஷயம் சரி, ஒரு விஷயங்களுக்கு இதெல்லாம் பேசாதீங்கப்பா, அடுத்தடுத்து போங்கப்பா அப்படின்னு இதை சாதாரணப்படுத்துறாங்க. ஆனா இங்க இந்தியாவில் நடக்கிறது ஒரு சித்தாந்த போர்.
இல்லைங்க நாங்க தான் பெரிய ஆள், இல்ல நாங்க பெரிய, ஐயோ ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டி தான், உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறீங்க, இதுல எங்கேயும் வேற இது டம்ப் பண்றீங்க.
தாழ்த்தப்படுறது
ஆனா மற்ற இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க வேணா போலாம், எங்க வேணா. இப்ப சும்மா எடுத்திருந்தாலுமே மசூதி போனீங்கன்னா நமாஸ் படிக்க ஹஸ்ரத்துன்னு சொல்லுவாங்க. அவர் வரலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உனக்கு ஓத தெரியுமா, நீ போய் தொழுவை. அது ஐம்பது பேர் இருந்தாலும் நூறு பேர் இருந்தாலும் பரவாயில்ல.
ஆஹ்
இது வந்து நீ நீ ஹஸ்ரத்தை படிச்சிருக்கியா, நீ ஃபுல்லா மனப்பாடம் பண்ணிருக்கியா அப்படிலாம் கிடையாது.
அப்பெல்லாம் கிடையாது. நீ பேச தெரியும், ஒழுங்கா பேசுறீங்க, ஓ தெரியும்.
பேச ஓத ஓத தெரியுமா, ஓத தெரியும், ஆ தெரியுங்க. அப்ப போய் நின்று நமாஸ் படிக்க உனக்கு தெரியும், அதோட நுணுக்கங்கள் தெரியும், இதெல்லாம் பண்ணுவியா, இதெல்லாம் ஆ இதெல்லாம் தெரியும், அப்ப பண்ணு, அவ்வளோ
ம் கூட ரீசெண்டாக ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஒரு கிரீடத்தை வந்துட்டு ஒரு முஸ்லீம் தான் ஒருத்தர் பரிசளிச்சாரு வந்துட்டு.
கொடுத்துருக்கு.
அவருமே பரதநாட்டிய கலைஞர் அவர் வந்துட்டு.
ஆ ஆ
அவர் வந்துட்டு அந்த இந்து கடவுள் மேல பேரன்பு கொண்டு அந்த ஒரு கிரீடத்தை வழங்குறாரு வந்துட்டு. ஆனா அவரை அவதூறு பேசினவர் தான் அந்த ரங்கராஜன் சொல்லி மத வெறுப்புகளை உண்டாக்குறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு அவர் முஸ்லீம் உள்ள வரக்கூடாதுன்னு இவர் தான் முதல்ல குரல் கொடுத்தது.
ம் ம் ம்
இந்த நாயை அவரை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது.
உள்ள வரக்கூடாது. சரி,
இந்த நாய் ஏகப்பட்ட கேடுகட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டே வந்திருக்கு. ஓ, இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு மனிதனிடையே வந்து ஒரு வக்கரத்தையும் வெறுப்பையும் உண்டாக்குறது வேலைகளை பார்க்குற சித்தாந்தத்தை நம்ம தொடர்ந்து எதிர்த்து எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போற மனிதர்களை நம்ம தொடர்ந்து அணைத்து அவங்களோட கொள்கைகளை ஏற்று நம்ம வழி நடப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.